Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபேட்மேன் ரவீந்திரன் சார், நம்ம இந்த சீசன் 8ஓட ஃபர்ஸ்ட் எவிக்டட் கண்டஸ்டன்டான ரவீந்திரன் சார் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவரோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ்க்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ஒரு முத்துக்குமரனை பார்க்குறார். அது இங்கே வெளியே வந்ததுக்கு அப்புறம் மட்டும் இல்லை, உள்ள இருந்த ஒரு அந்த எவிக்டர் அந்த டைம்ல கூட நம்ம சேது சார் கேட்டிருப்பாரு, நீங்கள் ரிவ்யூவராக எப்படி பார்ப்பீங்க, இவங்களை ஒரு ரிவ்யூ பண்ணுங்க அப்படின் போது ஒவ்வொருத்தரோட அந்த பக்கா ஃபேஸையும் உடச்சு விட்டார். நம்மளோட ஆர்னாவெல்லாம் டே நீ எல்லாம் பக்கா ஃபேக்குடா அப்படின்னு பேசினதாகட்டும், அதெல்லாம் சூப்பராக இருந்தது இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றி பேசும்போது முத்துக்குமரன் கிட்ட, குமரா டே தம்பி நீ சூப்பராக பண்ணிட்டு இருக்கடா, இதே மாதிரி போ டைட்டில் அடி அப்படின்னு பயங்கர பாசிட்டிவாக பேசிட்டு வந்திருப்பார். வெளியே வந்து முத்துக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குன்றதை அவர் பார்த்து பேசல, தான் கூட இருந்திருக்கார் இத்தனை வாரங்கள், நான் 24 மணி நேரமும் அந்த ஒரு 2 வாரங்கள் அவனை பார்த்துருக்கேன், அவன் டெஃபினட்டாக டிசர்விங், அவன் தாட்ஸ் ஃபுல்லாகவே அந்த கேமுக்காக இருக்குது அப்படின் போது அதையெல்லாம் பார்த்து வச்சு அவர் வந்து சொன்னார். அவர் வெளியே இவ்வளோ சப்போர்ட் இருக்குன்றதை பார்க்கவே இல்லை, உள்ள நடந்த நிகழ்வுகள் வச்சியே முத்துக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தவர். ப்ளஸ் அவர் அவ்வளோ கேமுக்காக ஃபோக்கஸ்டாக இருக்கிறாருன்னு போது ஆப்வியஸாக அவர் கேம் விளையாண்டாருன்னு தானே சொல்ல முடியும். அப்படி அவர் கேம் விளையாண்டதை இவர் சொல்றார். இப்போ டெய்லியும் அவர் ரிவ்யூ பண்ணுவார், நம்ம பார்த்துருக்கோம், எல்லா சீசனும் அவரோட ரிவ்யூஸ் பார்த்துருக்கோம். அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஓரளவுக்கு கேம் விளையாடுறவங்கள சப்போர்ட் பண்ற ஒரு பர்சன் தான். ஸோ அந்த ஒரு இதில் அவர் இப்போ முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சௌந்தர்யாவோட பிஆர் ஆன விஷ்ணு அவருக்கு வந்து ஒரு சர்க்காஸ்டிக் ஆடியோ, நீங்கள் ஏன் இப்படிலாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்களும் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்து வந்து வருதா, பட் நீங்கள் இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பேசினாராம். அதில் உனக்கு என்னடா பிரச்சனை, நீ பிஆர் வேலை ஹெவியாக பார்த்துக்கிட்டு இருக்க, நீ என்ன வேலை பார்த்தாலும் அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ சௌந்தர்யா ஒரு கேமை விளையாண்டாங்கன்னா நம்ம விளையாண்டாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு கேமை சுவாரஸ்யமா எடுத்துட்டு போக தெரியாது, அந்த கேமை எப்படி அணுகணும்னு தெரியாது. இப்போ இந்த ஒர்க்கர் டாஸ்க்ல வந்துட்டு மேனேஜரா அவங்களால என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ அடுத்த நாள் என்ன பண்ணாங்கன்னா மேனேஜரா இருந்துட்டு ஒர்க்கர்ஸ் கூட போய் டான்ஸ் பண்றது, அதுவும் விஷால்லாம் வந்துட்டு டே குட்டி கருநாடுறா, டே குரங்கு அந்த பக்கம் போடா இந்த பக்கம் போடா, குட்டி கருநாடினா அடிக்க சொல்லி குரலை வித்த காமிச்சிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கேமை எப்படி எடுத்துட்டு போகணும்னு தெரியாது, அந்த கேமை எப்படி ஸ்பாயில் பண்ணணும், லைக் அவங்க நம்ம ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ஒரு சண்டை ஆர்குமெண்ட் பண்ணி நம்ம எடுத்துட்டு போகணுன்றது அவங்க மைண்ட் செட்ல இருக்குது. இப்போ நம்ம சேதுனா போன வாரமே சொன்னார், இங்க பாரு உங்ககிட்டலாம் நான் என்னத்தை பேசுறது, ஏன் சௌந்தர்யா உனக்குலாம் புரியுதா இல்லையா, என்ன பிஹேவியர் இதெல்லாம் அப்படின்னு அன்னைக்கு திட்டினார். அதே தான் ராணுவ கிட்ட சண்டை வரும்போது அவங்க அப்படி இப்படின்னு எக்ஸ்பிரஷன் காமிக்கிறதும் அடிக்க போற மாதிரி பாஞ்சிட்டு போறது, யாரா நீ? ஆனால் இவங்க இவ்வளோ கேவலமா பண்ணும்போது கூட அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் அவங்க வந்துட்டு அப்படியே ஃபயர் விட்டு ஏ அக்கா ஃபயர் மோடு அப்படின்வாங்க. ஸோ சௌந்தர்யாக்கு ஒரு கேமை விளையாட தெரியாது, பாயிண்ட் பேச தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அவங்களுக்கு பேச தெரியல, உடனே மார்க் பண்ணுறது, கத்த வேண்டியது. அவங்க வாய்ஸ் ரொம்ப போல்டாக இருக்குது. ஸோ கத்தும் போது நம்ம ஆப்போனண்ட்டுக்கு ட்ரிகர் ஆகும், யாரா இவ சும்மா பேசும்போது இப்படி கத்துறாளேன்ற அளவுக்கு கத்த தெரியுது. அதை தாண்டி அந்த கேமுக்கு சுவாரஸ்யமாக அவங்க என்ன பண்ணாங்க, போன வாரம் கோவா கேங்கை போட்டு வெளுத்தார் சேதுனா செஞ்சார். அப்பவும் தெளிவாக சொன்னார், நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த கேமை ஸ்பாயில் பண்ணக்கூடாது, இதுதானே சொன்னார். ஆனால் அதற்கு பயந்த ஜெஃப்ரி அண்ட் சௌந்தர்யா அப்படியே அட்டைப்பூச்சி மாதிரி மற்றவங்க கிட்ட ஒட்டிக்கிட்டாங்க. ஜெஃப்ரி எப்படி பவித்ரா கூட ஒட்டிக்கிட்டாங்களோ அதே மாதிரி சௌந்தர்யா போய் விஷால் கூட ஒட்டிக்கிட்டாங்க.
இத்தனைக்கும் விஷால் தன்னை தப்பா பேசியிருக்கான்றது சௌந்தர்யாவுக்கு தெரியும். அன்னைக்கு சேதுனா பெருசா அட்ரஸ் பண்ணலனாலும் விஷால் நீ பேசினது தப்பு, ஆனால் அதை நீ மாத்திக்கோ, நீ சாரி உன் மனசுக்குள்ளேயாவது கேட்டுக்கோ அப்படின்னாரு. அன்னைக்கு அப்ப அடுத்த நாளே சௌந்தர்யாக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ இவனுங்க ஏதோ நம்மளை பத்தி பேசியிருக்காங்கன்றது சௌந்தர்யாக்கும் தெரியும். ஆனாலும் தன்னோட கேம் விளையாடணும் அப்படின்னா அந்த பொண்ணால இண்டிவிஜுவலாக விளையாட முடியாது. தான் கூட ஒரு ஆளை சேர்த்து வச்சுட்டு, அது ரயானியோ ஜாக்லினோ ஜெஃப்ரியோ யாரையோ முதல்ல சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து, டேய் மச்சான் நம்ம இந்த கேம்ல ஏதாவது பண்ணலாமாடா மச்சான், இந்த முத்து இதை பண்ணிட்டு இருக்கான், அவனை அப்போஸ் பண்ணலாமா மச்சான் அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கேங் கூடயும் சேர முடியல அப்படின்னா உடனே விஷால் கையை பிடிச்சிட்டு, டேய் மச்சான் முத்து தாண்டா இதை பேசிக்கிட்டே இருக்கான், நம்ம ஏதாவது பண்ணலாம் மச்சான் அப்படின்னு சொல்லி அவர் கூட சேர்ந்துட்டாங்க. ஸோ இண்டிவிஜுவலாக கேம் விளையாட தெரியாது, பாயிண்ட் பேச தெரியாது. பட் இவங்களுக்கே நீங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும்போது பிஆர் ஒர்க் இவ்வளோ ஹெவியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உண்மையாக ஒருத்தன் கேம் விளையாடுறான், 24 ஹவர்ஸும் தன்னோட மைண்ட் ஃபுல்லாக கேம் மட்டும்தான் இருக்குது. மற்றவங்களாம் கோ வித் the flow அப்படின்னு நீங்கள் இருக்கும்போது அங்கே ஒருத்தர் மட்டும் இந்த கேமுக்கு நான் என் உழைப்பை கொடுக்கணும், நான் சும்மா வந்து இங்கே உட்காரல, சும்மா உட்காந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண தேவையில்லை. ஸோ தான் கேம் ஆடிட்டு இருக்கார், அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுல இந்த விஷ்ணுக்கு என்ன பிரச்சனையா? நீ பிஆர் ஒர்க் பாரு. இப்போ நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன், ட்விட்டரில் பார்த்துருக்கேன், சில சேனல்ஸில் பார்த்துருக்கேன், ஒன்றுமே பண்ணாத சௌந்தர்யாவுக்கு அக்காவுக்கு ஃபயர் விட்டுங்க, அக்கா எப்படி இறங்கிட்டாங்க, நெருப்பாக இருக்காங்க. டே வேலிடாக பாயிண்ட் பேசினா நீங்கள் நெருப்புன்னு சொல்லுங்கடா, அவ பேச தெரியாமல் உளறிட்டு இருக்கிறதுக்குலாம் என்னடா நெருப்பு விட்டுட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஃபன்னியாக இருக்கும். ஆனால் நீங்கள் முத்துக்குமரன் கேம் விளையாடுறாரு அண்ட் அதை வந்து நம்மளோட ஃபேட்மேன் சார் சொல்றாரு. இதில் என்ன பிரச்சனை இருக்கு? சி ஃபேட்மேன் சொல்றதுனால எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவாங்களான்னு கேட்டால் ஆப்வியஸாக கிடையாது. ஃபேட்மேன் சார் அவரோட கேமை பிடிக்காமலே அவர் வெளியே அனுப்பினவங்க அவர் சொல்ற வார்த்தையை கேட்டு இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவாங்களா? கிடையவே கிடையாது. அவர் சொல்ற விஷயங்களை கேட்குறாங்க. ஆனால் மக்கள் அப்படி ஒன்றும் முட்டாள் கிடையாது. இப்போ நான் சொல்றேன்றதுக்காக எல்லாரும் வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்களும் கேமை பார்க்குறாங்க. முத்துக்குமரன் இதுக்காக ஒரு ஹார்ட் ஒர்க் போடுறாரு, அந்த ஹார்ட் ஒர்க்கை நம்ம இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ 1 hour எபிசோடோட நிறைய விஷயங்கள் கட் பண்ணுறாங்க. முத்தோட போர்ஷன்ஸை, அது ஒரு ப்ரொமோஷனாக இருந்தால் கூட முத்தோட போர்ஷனை கட் பண்ணிடுறாங்க. பட் நம்ம லைவ் பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் நடக்குது. முத்துக்குமரன் எந்த அளவுக்குலாம் வந்துட்டு ஹைட் பண்ணி வைக்கிறாங்களோ அதை நம்ம வெளியே எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அதை பார்க்குற ஆடியன்ஸ், ஓ இதெல்லாம் நடக்குதா, ஆல்ரெடி அவங்க முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸாக இருக்காங்க, லைக் அவரோட கேமை பிடிச்சி அவங்க பார்க்குறாங்க. ஸோ உள்ள வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் ஹைட் ஆகிறத நம்ம சொல்கிறோம், ஓ இப்படி நடக்குதான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பட் நாம சொல்கிறோன்றதுக்காக, அது ஒரு ஃபேட்மேன் சொல்கிறாருன்றதுக்காக யாரும் கண்மூடித்தனமாக போய் முத்துக்குமரனை சப்போர்ட் பண்ணிட மாட்டாங்க. ஆனால் இவர் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் என்னமோ முத்துக்குமரனுக்கு ஓட்டு வர்ற மாதிரியும், நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க, நீங்களும் ஒரு கண்டஸ்டன்ட் தானே, நீங்கள் இதை பண்ணாதீங்க, அது அவருக்கு பேக் ஃபயர் ஆயிரும். எப்படி அவருக்கு பேக் ஃபயர் ஆகும் எனக்கு புரியல. வேணா வெளியே இருந்து அவரை கதறலாம், சார் நீங்கள் வந்து பிஆர் வேலை பார்க்குறீங்க சார், நீங்கள் அவர்கிட்ட காசு வாங்கிட்டீங்க சார் அப்படின்னு அவர்கிட்ட வேணா ஃபேட்மேனுக்கு கதறலாமே தவிர இதை முத்துக்குமரனோட கேமை அப்படி எஃபெக்ட் பண்ணும்? அவர் ஒன்றும் இல்லாத பொல்லாதுன்னு சொல்லலையே. முத்துக்குமரன் ஒன்றுமே பண்ணாதது சூப்பர். இப்போ நீங்கள் சௌந்தர்யாக்கு பண்ணுறீங்க இல்லையா, ஒன்றுமே பண்ணாமல் அது கிறுக்கி மாதிரி தனியாக சுற்றிட்டு இருந்தாலும் எங்கள் அக்கா ஃபயர்டா அப்படின்றீங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் முத்துக்குமரன் பண்ணுற விஷயத்தை தானே பேசுறாரு. இதில் யாருக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னா இந்த பிஆருக்கு, சௌந்தர்யா பிஆர்ஸுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். ஸோ அவங்கள மிரட்டுறது இதெல்லாம் ஒரு வேலையா?
கேவலமா இல்லையா அந்த கிரீன் அனிமலுக்குன்னு தான் தோணுது. இந்த ஃப்ரீ டாஸ்க் வரும் இல்லையா, அப்போ உள்ள போய் சொல்லி கொடுங்க, நீ கொஞ்சமாவது கேம் விளையாடு, நீ கேம் விளையாடி உனக்கு நாங்கள் ஃபயர் விட்டா பரவாயில்ல, நீ ஒண்ணுமே பண்ணாம நீ அழுகிறதுக்கும் ஊழ விடுறதுக்கும் கத்தி கதறதுக்கும் நாங்கள் ஃபயர் விட வேண்டியதா இருக்கு, கொஞ்சமாவது அட்லீஸ்ட் கடைசி ஒரு வாரமாவது ஏதாவது கேம் விளையாடிட்டு வாமா அப்படின்னு சொல்லுங்க. ஒண்ணுமே பண்ணாதவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, இங்க விளையாடுற ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்க யார் சொல்றதுக்கு? விஷ்ணு அன்னைக்கு ஒரு இன்டர்வியூல பார்த்து அவரே சொல்றாரு, பிஆர் வச்சுக்கிறது தப்பே இல்லை, எல்லாரும் பிஆர் வச்சிருக்காங்க, ஆனா நாங்க வந்து யாரையும் புல் பண்ணல. இப்ப எங்களுக்கு நாங்க ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படின்னா அவங்கள ப்ரொமோட் மட்டும் தான் பண்ணுவோமே தவிர இன்னொருத்தரை புல் பண்ணல அப்படின்றீங்க. ஆனால் இன்டெரக்டா இப்படி வந்து எதுக்கு பண்ணணும்? சேனல்ல பேசும்போது நாங்க எங்களோட சப்போர்ட்டை நாங்க ஒருத்தருக்கு கொடுக்குறோமே தவிர இன்னொரு ஒரு ஆப்போனண்ட்டை வந்து நாங்க கீழே பிடிச்சி இழுக்கலேன்றீங்க. பட் இது அப்படிதானே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, யாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, அவனை பத்தி வெளியே எதுவுமே நல்ல விஷயங்கள் தெரியக்கூடாது அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு அவரை வந்து ஹைட் பண்ணி அவரோட டேலண்ட்டை நீங்க ஹைட் பண்ணணும்னு நினைச்சாலும் நேச்சுரல், அது வந்து ஆர்கானிக்கா ஃபார்ம் ஆனது. ஸோ முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் அப்படின்றது சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் மாதிரி ஒரு போஸ்ட் போடு நான் உனக்கு இவ்வளோ தரேன் அப்படின்னு வந்தவங்க ஆர்டிஃபிஷியலாக வந்தவங்க கிடையாது, எல்லாமே ஆர்கானிக் சப்போர்ட்டர்ஸ். எங்களுக்கு தெரியும் முத்துக்குமரன் இந்த கேமை எப்படி ஃபோக்கஸ்டாக எடுத்துட்டு போறார், அவர் இந்த கேமுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறாரு. ஸோ நீங்க வேணா ரவீந்திரன் சாரை ஸ்டாப் பண்ணலாம், எத்தனை பேரை வேணாலும் ஸ்டாப் பண்ணலாம். ஸோ உண்மையான மக்கள் உண்மையான ஆதரவு முத்துக்குமரனுக்கு கொடுப்பாங்க. டெஃபினட்டாக அவர் டைட்டில் பின் பண்ண வாழ்த்துக்கள். ஸோ ஃபைனலாக ஒரே விஷயம் தான் நம்ம கிரீன் அனிமலுக்கு சொல்லி ஆகணும், முத்துக்கு யாருமே சப்போர்ட் பண்ண வேண்டாம். அது வெளியே இருந்து சனம் ஷெட்டியோ இல்லை ரவீந்திரன் சாரோ இல்லை சின்ன சின்ன யூடியூபர்ஸ் என்ன மாதிரி யாருமே கூட சப்போர்ட் பண்ண வேண்டாம். முத்துக்கு யார் சப்போர்ட் பண்ணலைனாலும் அவர் உண்மையான கேம் விளையாடுறாரு. நீங்கள் 1 hour எபிசோடில் அவர் எவ்வளோ ஹைட் பண்ணாலும் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட்லையாவது முத்து என்ன பண்ணுறார் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். லைவ் பார்க்குறவங்களுக்கு அப்பட்டமாக தெரியும், இல்லை 1 hour எபிசோடில் பார்க்குறதுல கூட உங்களால் கட் பண்ண முடியாத ஏதோ ஒரு போர்ஷன்லையாவது நீங்கள் முத்துவை காமிச்சு தான் ஆகணும். அந்த இடத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஏன்னா முத்து அந்த அளவுக்கு 24 ஹவர்ஸும் கேம் விளையாடுறார். அவருக்கும் தெரியும் லைவ்ல இவனுக்கு எதை காட்டுவானுங்களோ காட்ட மாட்டானுங்க, எந்த இடத்துல கேமை முன்னெடுத்து போகணும், எந்த இடத்துல பேசணுன்றது அவருக்கு தெரியும். ஸோ யாரும் சப்போர்ட் பண்ணலனாலும் முத்து வின் பண்ணுவார். ஆனால் நீங்க இப்ப பேசுனீங்க இல்லையா சௌந்தர்யா பியர், நீங்க பேசின ஆடியோ மட்டும் இப்ப ரவீந்திரன் சார் லீக் பண்ணார் அப்படின்னா இந்த சௌந்தர்யாக்கு பயங்கரமா பேக் ஃபயர் ஆயிரும். இப்ப ரவீந்திரன் சார் விஷ்ணு எப்படியெல்லாம் மிரட்டினாரு, முத்துக்குமரனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஆடியோ மட்டும் லீக் பண்ணார் அப்படின்னா உள்ள இருக்க கண்டஸ்டன்டான சௌந்தர்யா செம்மையா ஒரு டவுன்ஃபால் வந்துடும். ஸோ தேவையில்லாம இப்படி உள்ள சௌந்தர்யா பண்ற கோமாளித்தனத்தை வெளியே விஷ்ணு நீங்களும் பண்ணாம அவங்கவுங்க கேமை ஆட விடுங்க. உங்க பிஆர் வேலையை தொடர்ந்து பாருங்க. எப்படியாவது கொஞ்சம் வாரங்கள் நீங்க அவங்கள கூட்டிட்டு வந்துடலாம். பட் மக்கள் ஆதரவு அவங்களுக்கு சுத்தமா இல்லை. கேவலமா விளையாடுறாங்க. நம்ம சௌந்தர்யா சொல்லணும் மாதிரி கேவலமா விளையாடுறவங்களுக்குலாம் மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்றதா உண்மை. ஸோ பாப்போம் வேற என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.